லைட்டாக அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு கண்ணை தாங்க மூடினேன். எழுந்திரிச்சு பார்த்தா மணி ஒம்பது மணி. ஐயோயோ கிளம்புங்க கிளம்புங்கன்ட்டு அதோட ஒரு அடியாக கிளப்பி பஸ் ஏற்றி விட்டாச்சு. நிறைய சிஸ்டர் வந்து என் பொண்ணு என்ன ஸ்கூல் படிக்கிறாங்கன்னு கேட்குறாங்க. நானும் நிறையா வாட்டி சொல்லிட்டேன், ஷார்ஜா இந்தியன் ஸ்கூல் படிக்கிறாங்க, கிரேடு ஒன் படிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பதினோரு மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் ஸ்கூல். எனக்கு தெரிஞ்ச கிரேடு த்ரீ வரைக்கும் தான் இந்த டைமிங் இருக்கும் போல். மறுபடியும் கிரேடு ஃபோருக்கு மேலே மறுபடியும் ஆறு மணிலேருந்து ஸ்கூல் ஆரம்பிச்சிருவாங்க போல். இன்றைக்கி வேலையெல்லாம் சீக்கிரமாகவே ஆரம்பிச்சிட்டாங்க. கிச்சன் சிங்கில் பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரம் கூட இல்லை, எல்லாத்தையும் அடித்து தும்சம் பண்ணி கழுவி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ அப்படியே கிச்சன் சூப்பராக இருக்குது. மத்தியானம் லஞ்ச் பார்த்திங்கன்னா வெஜிடபிள் ரைஸும் பன்னீர் வெஜிடபிள் ரைஸு ரைத்தா பண்ணிட்டாங்க. நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறீங்க, ஆனால் ஃபாலோவே பண்ண மாட்டீங்க. நானும் எப்படியாவது செவன் கேவை ரீச் பண்ணணும்னு இன்ஸ்டாகிராமில் பார்க்குறேன், ஒரு ஆள் கூட ஃபாலோ பண்ண மாட்டீங்க. அப்படியே ஃபாலோ பண்ணாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அன்ஃபாலோ பண்ணி விட்டுறீங்க. ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலும் இன்ஸ்டாகிராமை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலும் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் வீடியோ பார்க்குறீங்க. சொல்லிவிட்டேன்.